மோடியின் சம்பிரதாய சந்திப்பு சங்கடத்தில் எடப்பாடி பழனிசாமி. திருச்சியில் நடந்தது என்ன?
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திருச்சியில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பிரதமர் மோடி உடனான எடப்பாடி பழனிசாமியின் சந்திப்பு ஒன்றுமில்லாமல் சம்பிரதாய நிகழ்வாகவே நடந்து முடிந்துள்ளது. சிவகங்கை பிரச்சாரத்தை மாற்றியமைத்து மோடிக்காக திருச்சி வந்த எடப்பாடி சந்திப்பு நிகழாததால் மிகவும் ஏமாற்றத்திற்கு ஆளானதாக கூறப்படுகிறது. எடப்பாடியை பிரதமர் மோடி ஏன் தனியாக சந்திக்கவில்லை? மோடியின் திட்டம்தான் என்ன? பார்க்கலாம். பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருகிறார் என்றாலே தமிழக அரசியல் களத்தில் ஒருவித பரபரப்பு தொற்றிக் கொள்கிறது. அடுத்த எட்டு மாதங்களில் வரவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் என்ற நிலையில் பிரதமரின் தமிழக வருகை இங்குள்ள அரசியல் கட்சிகளிடையே, குறிப்பாக அதிமுக வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பையும் பல்வேறு அரசியல் கணக்குகளையும் போட தூண்டியது. அதிமுகவை பொறுத்தவரை பிரதமரின் வருகையை பாஜகவுடனான தங்கள் உறவை வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பாகவும், அதே சமயம் தங்கள் தலைமை பலவீனப்படவில்லை என்பதை காட்டும் ஒரு அரசியல் நகர்வாகவும் அமைத்துவிட விரும்பியது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் நிலையை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திட்டமிட்டது. கடந்த முறை மக்களவை தேர்தலில் அதிமுக சந்தித்த தோல்விக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள புதிய வியூகங்களை வகுத்து வருகிறது. இதில் திமுகவை வீழ்த்த வலுவான கூட்டணி என்பது மிக முக்கியமான அம்சம் என்று கருதிய அதிமுக பாஜகவுடன் கரம் கோர்த்தார். அது மட்டுமல்ல, தொடரும் பல்வேறு வழக்குகள், பணபலன் மற்றும் அசுர அதிகார பலத்துடன் இருக்கும் திமுகவை எதிர்கொள்ள மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜகவின் தயவு தேவை என்று கருதியே கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதித்தார். ஆனால் களத்தில் அதிமுக பாஜக கட்சியினரின் ஒற்றுமை பெயரளவுக்கே உள்ளது. இதுவரை மனமொத்து இரு கட்சியின் தொண்டர்கள் செயல்படும் சூழல் உண்டாகவில்லை. காரணம், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா மீண்டும் மீண்டும் முழங்கி வர, அதிமுக தலைமையிலான கூட்டணியின் ஆட்சி என்று எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுத்து கொடுத்து ஓய்ந்தே விட்டார். கூட்டணி ஆட்சி என்ற விவகாரத்தை எதிர்முகாமில் உள்ள திமுக கையில் எடுத்து அதிமுகவை பலவீனப்படுத்தி வருகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் தலைவலியாகவும் நெருக்கடியாகவும் உள்ளது. எனவே பிரதமரின் தமிழக பயணத்தில் இந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருந்தார். எனவே பிரதமரின் திருச்சி வருகையின் போது இது பற்றி பேசி தனது ஆதங்கங்களை கொட்டி தீர்க்க வேண்டும், கூட்டணி சுமூகமாக செயல்பட பாஜக தலைமையின் ஒத்துழைப்பும் தேவை என்று வலியுறுத்த edappadi palanisamy முடிவு செய்திருந்தார். அதிமுக கூட்டணிக்குள் மேலும் சில பெரிய கட்சிகளை இழுப்பது தொடர்பாக பிரதமரும் சில அசைன்மெண்ட்களை எடப்பாடிக்கு வழங்குவார் என்றெல்லாம் பேச்சுக்கள் அடிபட்டன. ஆனால் நேற்று இரவு திருச்சியில் அப்படி எதுவுமே நடக்கவில்லை. வழக்கமாக விமான நிலையத்தில் நடைபெற்ற சம்பிரதாய வரவேற்பு நிகழ்ச்சியில் பத்தோடு பதினொன்றாக எடப்பாடியும் வரிசையில் நின்று மலர்கொத்து கொடுத்துவிட்டு ஒரு மனுவையும் கொடுத்துவிட்டு திரும்பினார். பிரதமர் மோடியிடம் edappadi palanisamy அளித்த மனுவில், விவசாயிகள் கடனை பெற வங்கிகளை நாடும்போது சிபில் ஸ்கோரை காரணம் காட்டி கடனை மறுக்கக்கூடாது, கோதாவரி காவிரி ஆறு இணைப்பு பணிகளை தொடங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழகத்தில் அமையவுள்ள பாதுகாப்பு தளவாடங்கள் அமையவுள்ள வழித்தடங்களின் உட்கட்டமைப்பு மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு இருந்தது. குறைந்தபட்சம் விமான நிலையத்தில் ஐந்து நிமிடங்களை ஒதுக்கி பிரதமர் சந்திப்பார் என்று பெரும் எதிர்பார்த்திருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. அரசியல் முக்கியத்துவம் இல்லாமல் சம்பிரதாயத்திற்கு கூட்டணி கட்சி தலைவரான தம்மை பிரதமர் மோடி சந்தித்துவிட்டு ஓட்டலுக்கு போய்விட எடப்பாடியும் ஏமாற்றத்துடன் திரும்பினார். பிரதமர் ஏன் அரசியல் சந்திப்புகள், தனிப்பட்ட ஆலோசனைகளை தவிர்த்தார் என்று பாஜக வட்டாரங்களை விசாரித்தோம். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த நான்கு நாட்களாக வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அங்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக திட்டமிடப்பட்டிருந்தன. சிறிதும் கூட ஓய்வில்லாத அரசு பயணங்களை முடித்த சூட்டோடு மாலத்தீவிலிருந்து thoothukudi க்கு பிரதமர் வந்தார். பயண களைப்பு ஒருபுறம், இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் நடக்கும் ஒரு சில நிமிட சந்திப்பால் பெரிய அரசியல் ஆலோசனைகளை மேற்கொள்ள முடியாது என்று கருதி edappadi palanisamy உள்ளிட்ட தலைவர்களை மோடி சந்திக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவேதான் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு முதன் முறையாக பிரதமர் மோடியை edappadi palanisamy சந்தித்த போதும் எதிர்பார்த்தபடி அரசியல் விவகாரங்களை பற்றி பேச வாய்ப்பில்லாமல் போனதாக பேசிக் கொள்கிறார்கள். எது எப்படியானாலும் பிரதமர் மோடியின் தமிழக வருகை வெறும் ஒரு நிகழ்வாக நின்றுவிடாது. அவரது வருகை தமிழக அரசியலில் புதிய விவாதங்களையும் கூட்டணி தொடர்பான யூகங்களையும் கிளப்பிவிடும் என்பதில் சந்தேகம் இல்லை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.